வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நேற்று செஞ்சிட்டு இருந்த வேலையை இன்றைக்கும் தொடர போகிறேன். இந்த வேலையை வந்துட்டு நான் ஒரு இது ரெண்டாவது வாரமாக நான் செஞ்சிகிட்ருக்கேன். ஏன்னா வீட்டு வேலையும் செஞ்சுட்டு எல்லாத்தையும் செய்யணுன்னாக்கா டைம் ஆகும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கிறப்ப செய்கிறேன். நம்ம இன்னும் தாமதிக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் வேகமாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அதோட நல்ல சூழ்நிலையும் எனக்கு அதுக்கு தகுந்தாப்போல அமைஞ்சிருக்கு. அதோட வானிலையும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா பசங்க வீட்டில் இல்லை, நல்லா வெயிலாகவும் இருக்குது. ஒரு எத்தனை டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ப பதினஞ்சு பதினெட்டு டிகிரி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த கடைசி பாக்ஸு, இது கடைசி இல்லை, இன்னொரு சின்னோன் சின்ன பாக்ஸ் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, இந்த பாக்ஸ் ஒன்று இருக்குது, இது ரெண்டு தான் இருக்குது. இப்போ வந்துட்டு இதை நான் எம்டி பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு இப்போ இங்கே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், ரெண்டு செடி இருக்கு இல்லையா? அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு குச்சி மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்பாரகஸ் சொல்கிறாங்க இல்லையா, அதுங்க. இது வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நான் நட்டு வச்சேன். இது எல்லாத்தையும் நம்ம என்ன அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நமக்கு இது இது வேணுங்க. பேஷண்ட் என்ன சொல்லுவாங்க தமிழில், நம்ம பொறுத்திருந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதனால தான் நான் இந்த இந்த ஒரு பாக்ஸை மட்டும் நான் இந்த மாதிரி செடிங்களுக்காக வச்சுருக்கேன். இந்த வேர் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு வெள்ளை ஸ்பாரகஸ். இங்கே பாருங்கள், இது அப்புறம் இதுவும் இது பாருங்க, இந்த மாதிரி தான் வரும் அப்படி சொல்லிட்டு போட்டிருக்கு படத்தில். அப்புறம் பாப்போமே எப்படி வருது அப்படி சொல்லிட்டு தெரியல. நினைக்கிறேன் இது வெள்ளை வெள்ளை ஸ்பாரகஸ் அப்படி சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்துட்டு க்ரீன்னு, எப்பயும் போல் நம்ம கடையில் யூஸ்வலி வாங்குறது அந்த மாதிரி. இது ரெண்டு நான் வாங்கிட்டு வந்தது நாலே நாலு செடி தானுங்க. அந்த நாலு செடி வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப கிடைக்காது. ஒரு நம்ம கொடுத்து வச்சுருந்தோம்னாக்கா ஒரு நாலஞ்சு கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு. இதுவே நம்ம விட்டுட்டோம்னாக்கா ஒரு நாலஞ்சு வருஷம் போணுச்சுனாக்கா அறுவடை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னாக்கா இது வந்துட்டு வேறு வேருலேருந்து தான் படர்ந்து போயிட்டு வளருது நான் கவனித்தது வரைக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதையும் தோண்டி எடுத்து போயிட்டு அந்த மண் இருக்கு இல்லையா, அங்கே வச்சுருவோம். அங்கே வச்சுட்டு அப்புறம் இந்த இந்த பாக்ஸையும் காலி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம எப்படி அடுத்தது அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போமே. நல்லா வரிசைப்படுத்தி ரொம்ப கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படி சொல்லிட்டு. ஒரு வாட்டி நம்ம செஞ்சிட்டோம்னாக்கா திரும்ப மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது நிறைய வேலை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் நல்லா பிளான் பண்ணி செய்யணுங்க. அப்புறம் இதில் வந்துட்டு வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அதுவும் இருந்தது. வெங்காயத்தாளா சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று அது இருந்தது. அது நான் எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு அங்கே வச்சுருக்கேன். இல்லைங்க காமிக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் இது. அப்புறம் அது பூண்டு இருக்கு இல்லையா, அது செடி.
என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் இப்போ நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கியா, அப்புறம் வராமல் போயிட போகுது, செத்து போயிட போகுது அப்படி சொல்லிட்டு. நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னாக்கா நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யணுன்னாக்கா இப்படி தான் செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை நமக்கு. அதனால் இதெல்லாம் எடுத்து வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். வந்தால் வரட்டும், இல்லாட்டினாக்கா பரவாயில்ல, இதை அடுத்த வருஷம் நம்ம பார்த்துக்கலாம். இது செய்கிறதே வந்துட்டு என்னோடய பொழுதுபோக்குக்கு பொழுதுபோக்குக்காக தான். ஏன்னா நம்மளுக்கே சொல்லிட்டு ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா? அதோட காய்கறி பயிரிடுறதை வந்துட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே செஞ்சிட்ருக்கோம். நான் எங்கள் அப்பா கூட நான் போயிட்டு ரொம்ப தோட்டத்தில் உதவி செய்வேன். அதனால் எனக்கு இந்த காய்கறி வைக்கிறது, பயிரிடுறதெல்லாம் ரொம்ப ஆசை. அதே மாதிரி பூச்செடிங்க நான் எனக்கு ரொம்ப ஆசை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அக்காக்கள் எல்லாம் செஞ்சு நான் பார்த்துருக்கேன். அண்ணிங்க எஸ்பெஷலி எங்கள் அக்கா ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருக்கா இருந்தாங்க மலேசியாவில். அவங்க ரொம்ப பூச்செடி நடுறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் அந்த பூச்செடியெல்லாம் வைக்கிறது. அந்த டைமில் வந்துட்டு நான் செடி நடாட்டினாலும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வளர வளர அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி போகும்போது, அப்புறம் இன்னொரு அக்கா இறந்த பிறகு வந்துட்டு அந்த செடிங்கெல்லாம் வைக்கிறது நானே சொந்தமாக ஆரம்பிச்சிட்டேன். அதாவது மல்லிகைப்பூ செடியெல்லாம் நிறைய இருந்தது எங்கள் வீட்டில். எங்கள் அக்காங்கெல்லாம் போன பிறகு அதெல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தேன். சின்ன சின்னதாக ஏதாவது ஒன்று பயிர் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது வந்துட்டு நம்ம ரத்தத்திலேயே ஊறி போனது இல்லையா, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அதை continue பண்ண வேண்டியதுதான். இங்கேயும் அதே தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். அந்தந்த சீசன் வரப்போ அது அது போட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். சரிங்க, நம்ம இதை மொதல் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, இன்னொன்று ஒன்று காட்டணும். பாக்ஸு எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் நான். ஆனால் பத்தாது அது வந்துட்டு. ஏன்னாக்கா நான் எப்பயுமே டபுள் பாக்ஸு தான் போடுவேன். எனக்கு கீழே நம்ம ஐயோ கீழே உட்காந்து வேலை செய்ய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதோட அந்த வேர் வந்துட்டு கீழே இறங்குறதுக்காக கொஞ்சம் இடம் வேணும் இல்லையா? ஒரே ஒரு பாக்ஸ் போட்டோம்னாக்கா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு, ந நம்ம நேரம் சரியில்லைனாக்கா இந்த என்ன புல் அது இது சொல்லிட்டெல்லாம் பாக்ஸுக்குள்ளேருந்தே வளர ஆரம்பிச்சிரும், மண்ணுக்கு அடியிலேருந்து. அதுக்காக நான் பிளாஸ்டிக் அதெல்லாம் போட்டு அழகாக செஞ்சு அதுக்கப்புறம் தான் பாக்ஸுங்களே வைப்பேன். ஸோ அதனால் ரெண்டு அடுக்கு இருந்தால் தான் சரியாக இருக்கும் அந்த வேரெல்லாம் படர்றதுக்கு. அதனால் நான் பாக்ஸுங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் பத்தாது, ஒரு நாலு பாக்ஸ் வாங்கணும். நில்லுங்க, நம்ம போய் அப்படியே பார்ப்போம். அதை பாருங்கள், இங்கே வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போன வருஷமே வாங்கிட்டேன். ஏன்னாக்கா அவங்க கொஞ்சம் சேலில் போட்டிருந்தாங்க. இந்த சீசன் முடிஞ்சப்போ சேலில் போடுவாங்க, அப்போ வாங்கி வச்சது நான். அப்போ நான் கணக்கு கொஞ்சம் தப்பாக போட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ இப்போ இருக்கிறதுல வந்துட்டு நான் நாலு பாக்ஸு தான் வைக்க முடியும். ஒரு சின்ன குட்டி பாக்ஸ் ஒன்று வைக்கலாம், அதுதான் வாங்கியிருக்கேன். இன்னும் போயிட்டு நான் நாலு வாங்கணும். ஒரு பாக்ஸு வந்துட்டு இரநூறு க்ரௌன்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போ நாலு வாங்கிட்டு வரணும். எட்நூறு க்ரௌன்ஸ் அந்த மாதிரி வரும்.
அது போய் வாங்கிட்டு வந்து மொதல் இதெல்லாம் மொதல் சரி செஞ்சுருவோம். அந்த தோட்டத்தை வந்துட்டு எங்கே பாக்ஸுங்களெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் மொதல் சரி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வாங்கிட்டு வருவோம். என்னோடய கூட்டாளி ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் மலேசியாவுக்கு போயிருந்தப்போ சொன்னாங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இது, என்ன பூ புழுவை பார்த்துச்சுனாக்கா ரொம்ப சந்தோஷப்படுது, பூவை பார்த்தாக்கா ரொம்ப சந்தோஷப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியந்தாங்க நமக்கு வந்துட்டு. அது சந்தோஷம், ஆச்சரியத்தோட சந்தோஷம். இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை வெள்ளையாக பூ இருக்கு இல்லையா, இது நம்ம கடையில் வாங்கலாம், கடையில் வாங்கலாம். ஆனால் இந்த மாதிரி சாதாரணமாகவே சில இடத்துல முளையும். அது யாரோ எப்பயோ போட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அது இந்த மாதிரி தோட்டத்தில் கொஞ்சம் இடத்துல அங்கே இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே டூலிப்ஸ் கொஞ்சம் நட்டுருக்கு. மொதல் வருஷம் நம்ம நட்டோம்னாக்கா மறு வருஷமே நமக்கு அதோட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அது ஒரு ரெண்டு வருஷம் இந்த மாதிரி நம்ம சில சில நேரங்களில் அது காத்திருக்கணும், சரிங்களா? அப்புறம் வேறு என்ன, அப்புறம் அவ்வளோதாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.